Hello viewers, welcome back to MaazzTamilView. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 5 மிஸ்டீரியஸ் அண்ட் டிஸ்டர்பிங் சயின்ஸ் எக்ஸ்பீரிமெண்ட்டை பற்றி தான். இந்த எக்ஸ்பீரிமெண்ட்ஸ் எல்லாம் நாம் நினைக்கிறத விட ஒரு லெவல் மேலேயே இருக்குது. சயின்ஸ்னு சொல்கிறது ஒரு சூப்பரான திங் தாங்க. ஆனால் சில நேரங்களில் சயின்டிஸ்ட் அந்த லைனையும் க்ராஸ் பண்ணிடுறாங்க. எத்திக்ஸ், சேஃப்டி, மாரலிட்டி இதை எல்லாத்தையுமே மறந்து அவங்க சயின்ஸோட டார்க் சைடுக்கு போகிறாங்க. அதெல்லாம் பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, நாங்கள் இப்போ டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது Stanford Prison Experiment. இது 1971ஆம் ஆண்டு நடக்குது. சைக்காலஜிஸ்டான பிலிப் ஜிம்பார்டோ ஒரு சிம்பிளான ஐடியாவை ட்ரை பண்ணுறாரு. அது என்னன்னா, எப்படி மனிதர்களோட பிஹேவியர்ஸை பவர் எஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லி பார்க்கறதுக்காக அவர் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுறாரு. அதுக்காக அவர் என்ன செய்கிறாருன்னா, 24 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ணுறாரு. அதில் பாதியை சிறைச்சாலை கைதிகளாகவும் பாதியை கார்ட்ஸாகவும் நியமிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் ஒரு ஃபேக் ஜெயில் செட்டப்பை உருவாக்குறாரு. இங்கே அந்த சிறைச்சாலை கைதிகளும் அவங்களோட சேர்ந்து கார்ட்ஸும் இருக்கிறாங்க. இது ஒரு ஃபேக் ஜெயிலாக இருந்தாலுமே இதோட எஃபெக்ட் ரியலாக இருந்துச்சு, டெரிஃபைங்காக இருந்துச்சு. அங்கிருந்த கார்ட்ஸ் எல்லாம் என்ன செய்ய தொடங்கினாங்கன்னா, அவங்களோட பவரை வச்சு அப்யூஸ் பண்ண தொடங்கினாங்க. அங்கிருந்து சிறைச்சாலை கைதிகள் எல்லாருமே மென்டல் பிரேக் டவுனை சந்திக்க வேண்டிய நிலைமை ஆகிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் ரொம்பவே கூடிக்கிட்டு போயிடுச்சு. இது ஃபேக் ஜெயிலாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு ரியல் ஜெயிலாகவே மாறிக்கிட்டு வந்துச்சு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட 6வது நாளில் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போ தான் எல்லாரும் ரியலைஸ் பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு பவர் கிடைச்சிச்சின்னா சாதாரண மனிதர்களை கூட கொடூரமாக மாற்றலாம்னு சொல்லி. அடுத்ததாவது டஸ்கீகி சிப்லிஸ் ஸ்டடி. இப்போ நாம் பார்க்க போகிறது one of the most unethical medical எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஒன்று. 1932லேருந்து 1972 வரை யூஎஸ்ஏல டஸ்கீகி ஸ்டடின்னு ஒரு ப்ரொஜெக்ட் நடந்துச்சு. அங்கே என்ன பண்ணாங்கன்னா, 600க்கும் மேற்பட்ட கருப்பு இன ஆண்களை வச்சு அவங்களுக்கு சிபிலிஸ்னு கூட சொல்லாமல் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்காம ஜஸ்ட் அவங்கள ஸ்டடி பண்ணி அந்த டிசீஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்லி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த நோய்க்கான மருந்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் பெனிசிலின். ஆனாலும் அங்கிருந்தவங்க யாருக்குமே இதை பற்றி தெரிய விடலை. அவங்க இந்த நோயால் அந்த ப்ரொஜெக்டில் இருந்த நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அவங்களோட ஃபெமிலி மெம்பர்ஸுக்கு கூட இந்த டிசீஸ் பரவுது. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளை கூட இதை எஃபெக்ட் பண்ணுது. சயின்ஸ்ன்ற பேரில் இவங்க பண்ண கொடுமை ஹிஸ்ட்ரியில் ஒரு டார்க் ஸ்டைனை க்ரியேட் பண்ணிச்சு. The Russian sleep experiment. இது கேட்குறதுக்கு ஒரு ஹொரர் ஸ்டோரி மாதிரி இருக்கும். ஆனாலும் இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு சயின்ஸ் மிஸ்ட்ரி. ரெண்டாம் உலகப் போரில் சோவியத் யூனியன் மக்களை தூங்காமல் வச்சிருக்கிறதுக்காக ஒரு கேஸை பயன்படுத்தி அவங்கள டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 5 டெஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் இருந்துச்சு.
ஒரு சீல்ட் ரூம்குள்ளே தான் இருந்தாங்க. 15 நாட்கள் கண்டினியூஸாக தூங்கக்கூடாதுன்னு தான் அவங்களோட ரூல்ஸ். இனிஷியலில் எல்லாமே ஃபைனாக தான் இருந்துச்சு. ஆனால் 5 நாட்களுக்கு அப்புறமா எல்லாமே பிழையாக தொடங்கிச்சு. அதுக்கப்புறமா அந்த ரூம்குள்ளுக்கு இருந்த ஆட்கள் எல்லாருமே கத்த ஆரம்பித்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தோலை அவங்களே கிழித்து கொண்டாங்கன்னு சொல்லப்படுது. அங்கிருந்த எல்லாருமே மென்டலி புரோக்கன் ஆகியிருந்தாங்க, பிசிக்கலி இன்ஜர்டாக இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கொடூரமான நிலையில இருந்திருக்காங்க. MK Ultra mind control experiments இதை ஒஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். CIAல நடந்த ரியல் சீக்ரெட் ப்ரோக்ராம் தான் இந்த MK Ultra. 1950லிருந்து 1970 வரையான காலப்பகுதியில் US government LSD, hypnosis, drugs, அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரோ ஷாக் தெரப்பி இதெல்லாம் வச்சு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுறாங்க. எதுக்காகனா மனிதர்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்காக. இதெல்லாம் யார் மேலே டெஸ்ட் பண்ணாங்கன்னா சாதாரணமான குடிமக்கள், மென்டல் பேஷண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், இவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் இவங்க மேலே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னால் இருக்கிற கோல் என்ன? கோல்ட் வார்க்கான மைண்ட் கண்ட்ரோல் வெப்பன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக இதை செஞ்சுருக்காங்க. ஆனால் result mental illness, suicide and trauma. Last one, humanzee experiment. இது சூப்பர் க்ரீப்பியான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். சோவியத் சயின்டிஸ்டான இலியா இவானோ 1920ல ஹியூமன் சிம்பாஞ்சி ஹைப்ரிட்டை கிரியேட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாரு. எஸ், சரியா கேட்டிருக்கீங்க. அதுக்கு பேர் தான் ஹியூமன்ஜி. மனிதனோட விந்தணுவை பயன்படுத்தி பெண் சிம்பாஞ்சிகளை கருத்தரிக்க வைக்கிறதுக்கு அவர் முயற்சி செய்கிறாரு. ஆனால் இது சக்ஸஸ் ஆகலை. சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்லிட்டாங்க இது எத்திக்கலி ராங்னு சொல்லி, அதனால இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் வெயிட், சம் ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் சீக்ரெட்லி இதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணப்பட்டிருக்கலாம்னு. ஸோ கைஸ், நான் இப்போ சொன்ன 5 எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் சயின்ஸில் பேரில் செய்யப்பட்டது. இதெல்லாம் நம்ம மனித இனத்துக்கு ஹெல்ப் பண்ணிச்சா இல்லை அதெல்லாம் நம்ம மனித இனத்துக்கு பயத்தையும் பெயினையும் மென்டல் இல்னஸையும் தான் கொண்டு வந்துச்சு. சயின்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் அதை நம்ம பிழையாக யூஸ் பண்ணோம்னா அது டேஞ்சரஸாக மாறும். ஸோ இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற லெசன் என்ன? சயின்ஸை வச்சு நமக்கு ஏதாவது செய்ய முடியும்னு சொல்கிறதுக்காக எல்லாத்தையுமே செஞ்சு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 5 எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் MaazZ Tamil View subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.